ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. ஒரு நாள் அப்பாவும் மகனும் இரண்டு பேர் ஒரு பார்க்குக்கு போய் சில நேரம் விளையாடி ஒரு பெஞ்ச் மேலே உட்கார்ந்து ஒரு வாட்டர் பாட்டிலை வாங்கி தண்ணி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருப்பார்கள். அந்த பையன் மட்டும், அப்பா நான் கொஞ்ச நேரம் விளையாடி கொண்டு வருகிறேன் என்று சொல்லி போவான். மீண்டும் அந்த பையன் திரும்பி அப்பாவிடம் வந்து, அப்பா மனிதனுடைய மதிப்பு எவ்வளவு என்று ஒரு கேள்வியை கேட்பான். அதுக்கு அவனுடைய அப்பா மகனை பார்த்து அவங்க சாப்பிட்ட தண்ணீர் பாட்டிலை எடுத்து வர சொல்லுவான். தந்தை அந்த பாட்டிலை பார்த்து, இந்த காலியாக இருக்கும் பாட்டிலினுடைய மதிப்பு என்ன என்று கேட்பார். இதில் ஒன்றுமே இல்லை அப்பா, இதுக்கு மதிப்பே இல்லை என சொல்லுவான். சரி, இதுக்குள்ளே தண்ணீர் ஊற்றிவிட்டால் அப்போ இதனுடைய மதிப்பு எவ்வளவு என்று கேட்பார். 20 ரூபாய் என்று சொல்லுவான். ஒருவேளை இதில் நெய் ஊற்றினால் அதனுடைய மதிப்பு எவ்வளவு என்று கேட்பான். அப்போ சுமாராக ஒரு 500 ரூபாய் இருக்கும் என்று சொல்வான். சரி, அதில் பிளட் ஊற்றினால் எவ்வளவு மதிப்பு என்று கேட்பார். அவன் சுமார் ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் இருக்கலாம் என்று சொல்வான். ஒருவேளை இதில் கரோனாவை குணப்படுத்தும் மருந்து ஊற்றினால் அதனுடைய மதிப்பு எவ்வளவு என்று கேட்பார். அதை கோடிக்கணக்கிலே இருக்கும் அப்பா என்று பதில் சொல்வான். அப்போ இந்த கண்டெய்னருக்கு மதிப்பே இல்லை என்று தானே அர்த்தம். அதில் இருக்கும் கண்டென்ட் எது இருக்குமோ அதுக்கு மட்டும்தான் மதிப்பு. அப்படித்தான் மனிதனில் இருக்கும் சக்தி சாமர்த்தியம் பொறுத்துதான் அவனுக்கு மதிப்பு. அதாவது அவனுடைய படிப்பு, பதவி, அதிகாரம் தவிர சுயரூபமாக பார்த்தால் எந்தவித மதிப்பும் இருக்காது என்று தன் மகனுக்கு புரியும்படி சொல்வார். மனிதனுடைய மதிப்பை பற்றி எவ்வளவு அழகாக அவருடைய மகனுக்கு சொன்ன தந்தைக்கு பல கோடி நமஸ்காரங்கள் நண்பா. கேட்டீர்களா? தயவு செய்து இந்த பதிவை ஷேர் பண்ணி இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.